Gurusukran life astrology.
திருமுறை ஓதுவதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதிலே எட்டாவது திருமுறையாக இருக்கக்கூடிய திருவாசகத்தை ஓதினால் நமது பிறவி பிணிகள் தீர்க்கப்படுகின்றன. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். திருவாசகம் என்பது ஒரு தேனை போன்றது. தேன் என்ற பொருளோடு சேர்கிறதோ அதை தன்வயப்படுத்திக் கொள்ளும். அதுபோல எவனொருவன் திருவாசகத்தை படிக்கிறானோ அவன் எல்லாரையும் தன்வயப்படுத்திக் கொள்வான். பிறரை கெடுக்கும் என்ற எண்ணம் அவன் மனத்திலே வராது. ஆகையால் தான் எம்பெருமானுக்கு உரியதான எட்டாவது திருமுறை, யாருக்கும் எட்டாத பரம்பொருளாக இருக்கிற சிவப்பரம்பொருளை மணிவாசகர் அருளிய இந்த திருவாசகத்தை எட்டாம் திருமுறையாக வைத்தார்கள். இதை ஓதுவதால் நமது மனது சங்கடம் இல்லாமல் தினம் தினம் நமது மனதிலே நிம்மதி ஏற்படுகின்றது. அதனால் தான் சொன்னார்கள், தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நம்முடைய பிறவி தலைகளை நீக்கவல்ல அற்புதமான ஒரு மருந்து இந்த திருவாசகம். இதை தினம் தினம் ஓதுவர்கள் நல்ல பயனை அடைவார்கள். இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்வு தினம் தினம் ஏற்படும். இது மாதிரி தொடர்ந்து ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. gurusukran யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்க.
உங்க ஜாதகம் நேரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா?
Gurusukran life astrology.